ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். பொன்னார் மேனியனே. ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு தங்கம் புஷ்பம் சாப்பிடுதல். தங்கம்னா சும்மா கிடையாது. தங்கம் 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 ஒரு தங்கச்சி பாட்டிலையும் தங்கம் வரும். அதியோகத்தை உண்டு பண்ணுகிறார். 10ங்கிற பாவத்தை கிளீன் பண்றார், 10ங்கிற பாவத்தை சரி பண்றார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வரக்கூடிய பொன்னான பலன் என்ன என்றால், ஒரு விஷயம் நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்க, உணவுப் பொருள் சார்ந்த தொழில் செய்பவங்க, உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்து குரு. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். பொன்னார் மேனியனே. ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய குரு. குரு ரெண்டாம் இடத்தில் வந்தால் தங்கம். தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. ரிஷபராசிக்காரர்களா தங்கம் சேர்த்து போறீங்க. தங்கத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த எவ்வளோ எவ்வளவோ பாடல்கள் தங்கத்தை வச்சு. இந்த ரெண்டாம் இடத்து தங்கத்தை நோக்கி பயணம், நம்ம பயணம் தங்க வேட்டை, தங்கத்தை நோக்கி நம்ம பயணங்கிறது ஜென்மத்துக்கும் தொடரும். அது என்னமோ தெரியல, நமக்கு அது மேலே ஒரு கிக்கு. ரசவாதம் சொல்லுவாங்க, இரும்பை பொன்னாக்குதல், அதெல்லாம் ஒரு அப்படிலாம் சொல்லுவாங்க. தங்கம் பஸ்பம் சாப்பிடுதல். தங்கம்னா சும்மா கிடையாது. தங்கம் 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 ஒரு தங்கச்சி பாட்டிலையும் தங்கம் வரும். எங்கே வேணால் தங்கம், தங்கம் இல்லாத ஒரு பாடலே அப்படின்னே ஒன்று கிடையாது. தங்கத்திலே ஒரு கூரை இருந்தால் ரிஷபராசிக்காரர்கள் தங்கத்தை வாங்க போறீங்க. சார், இது பெண்களுக்கான பதிவா ஆண்களுக்கான பதிவா? அப்படிலாம் கிடையாது. ஒரு பெரிய ஆள்லாம் பார்த்துருக்கேன், ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஒட்டமெல்லாம் தங்கம் போட்டிருப்பார். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்து மேலே இருக்கிற கிறுக்கு. ஆமாம் குருஜி, உங்களை கூட நான் பார்க்குறேன், இதெல்லாம் தங்கம் கிடையாது, தங்கம் மாதிரி. ஸோ அப்போ ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் தங்கத்தை உண்மையிலே தருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டில் வரும் குரு வாழ்க்கையை தருகிறார், படிப்பை தருகிறார். வித்யாகாரகன் புதனுடைய வீட்டில் வரக்கூடிய குரு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உங்களை விட்டு எது சென்றாலும் கவலைப்படாதீங்க. எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்களை விட்டு எது சென்றாலும் பயப்படாதீர்கள். உங்களுடைய கைகளெல்லாம் உடைச்சு போட்டாங்க, காலெல்லாம் உடைச்சு கவலையப்படாதீங்க. படிப்புங்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா படிப்பு அவ்வளோ பெரிய விஷயம். ரெண்டாம் இடம் என்பது கல்வி, கல்வியில் இருக்கக்கூடிய மேன்மை. நுழைவுத் தேர்வு படிக்கிற பசங்கள்லாம் எத்தனையோ பேர் கதவை மூடி வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயே எந்நேரமும் படிக்கிறத பார்த்துருக்கேன். 2 நாட்கள் 3 நாட்கள் தொடர்ந்து அண்ணன் தண்ணி இல்லாமல் படிக்கிறவங்கெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த குரு பகவான் லட்சியத்தை அடைய வைப்பார். ஐஏஎஸ் ஆகணும்னா ஐஏஎஸ் ஆகணும், ஆக வைப்பார்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு 2 கூடிய குரு பகவான் டெக்னாலஜியில் மாற்றங்களை உண்டு பண்ணுகிறார், டிஜிட்டல் இன்னோவேஷன்ஸை தருகிறார். அதனால் வரக்கூடிய பணம், social media, branding activity, YouTube, Insta, இதெல்லாம் உங்களுக்கு தரார். ஒரு பொருளை எப்படி பிராண்ட் பண்ணணும், எப்படி வந்து அதை வழிநடத்தி செல்லணும், இது எல்லாத்தையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தருவார். ரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாத்தையும் தருகிறார். அதெல்லாத்தையும் சரி பண்றார் குரு. குரு உடம்பை பார்க்கும்போது அது வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், பெருங்குடல் அழற்சி, சிறுகுடல், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்றார். ரெண்டாம் இடத்து குரு ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அசையா சொத்துக்கள். எட்டு குரு பார்க்கும் பொழுது அசையா சொத்துக்கள் அதிகமாகிறது. அதே நேரம் எட்டுங்கிற மாங்கல்ய பலம் அதிகமாகிறது. மாங்கல்ய பலம். ரிஷபராசிக்கார பெண்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க கணவர் ஏதாவது உடம்பு சரியில்லை, ஐசியூல இருக்காரு, அதெல்லாம் இந்த எல்லாம் சரியாய் அதுலேருந்து பரிபூர்ண நிவர்த்தி அடைஞ்சிருவார். 8 என்பது வறுமையை ஒழிக்குமிடம், 8 என்பது மாங்கல்ய பாவம், 8 என்பது உங்களுடைய அசையா சொத்து. இது எல்லாத்தையும் பண்றார் குரு. அடுத்து குரு ஒன்பதாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். நான் இப்பதான் சொன்னேன், 10ல வந்து ராகு இருக்கார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது அதியோகத்தை உண்டு பண்ணுகிறார். 10ங்கிற பாவத்தை கிளீன் பண்றார், 10ங்கிற பாவத்தை சரி பண்றார். 10ன்னா என்ன? தொழில். அந்த தொழிலை குரு பார்க்கும் பொழுது தொழில விருத்தியை கொடுக்கிறார், அபிவிருத்தியை தருகிறார். 10ஆம் இடத்துல குரு பார்த்துட்டார். அதுக்கடுத்து 10ஆம் இடத்தை பார்த்துட்டார். இப்போ 2ல இருக்கக்கூடிய குரு என்பதால் பேச்சு, சில பேர் ஆக்டிசம் மாதிரியான விஷயங்கள் இருப்ப சில குழந்தைகள் பேச்சு சரிவர வரல, என்ன பண்றதுன்னு தெரியல, இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் தரும் நற்பலன் என்ன அப்படின்னா அந்த பேச்சை சரி பண்றார், ஆக்டிசத்தை சரி பண்றார். ஆக்டிசம்ங்கிறது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷயம், அதை உணர்ந்து வழி அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். குழந்தை பிறப்பு, குழந்தை வந்து வளரலை, வந்து வயசுக்கேற்ற அறிவில்லை, பேச்சு இல்லை. புதன் என்பவர் பேச்சுக்கு அதிபதி. அந்த வீட்டில் குரு வரும் பொழுது பேச்சை டெவலப் பண்றார். ரெண்டாம் இடத்து குரு ஸோ பண வரவை ஃப்ளோ பண்றார். அதே குரு, அந்த குரு தான் வந்து ரன்னிங் மணி. குரு காலபுருஷ தத்துவத்திலே குருவினுடைய டிபார்ட்மெண்ட்டாக எதை கொடுக்குறாங்கன்னா பணத்தை கொடுக்குறாங்க. பணம் தான் குருவினுடைய வீடு. அந்த பணத்தை வந்து டெவலப் பண்றார், தனஸ்தானத்தை. ரெண்டாம் இடம் என்பது கண்ணு, நேத்திரம். கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கண் புரை, கண் பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்றார். வாய் பேச்சில் பிரச்சனை இருந்தால் சரி பண்றார். டிஜிட்டலி படிப்பு, டிஜிட்டல் படிப்புகள், ஆன்லைன் இ கோர்ஸ் எல்லாம் பண்றீங்க, இ காமர்ஸ் சென்டர் வைக்கிறீங்க, அல்லது இது வைக்கிறீங்க, இ சேவா மையம் வைக்கிறீங்க, இதெல்லாத்தையும் குரு பகவான் பிளஸ் பண்றார்.
அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வரக்கூடிய பொன்னான பலன் என்ன என்றால், ஒரு விஷயம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். 1000 தான் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, 1000 தான் தங்கமே தங்கமாக இருந்தாலும் குரு எட்டுக்குடையவன், ரெண்டாம் இடத்தை கெடுப்பான். வார்த்தைகளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். நல்லா பேசுவீங்க, நல்லா பேசுங்க சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பழமொழி சொல்கிறேன் உங்களுக்கு. ரிஷபராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பழமொழி என்னவென்றால், மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேசுவது நல்லது. எப்படி? மனதில் எதையும் வைத்துக் கொள்ளாமல் பேசுவது நல்லது. மனதில் பட்டதையெல்லாம் பேசுவது கெட்டது. உங்களை மனதிற்கு உண்மையாக இருக்க சொன்னாங்க, மனதில் பட்டதையெல்லாம் பேச சொல்ல. சில பேர் மனதில் பட்டதெல்லாம் பேசுவாங்க, அது தப்பு. மனசுல எதையும் வச்சுக்காம தான் பேச சொன்னாங்க. உங்க மனசுல தோன்றதெல்லாம் பேச சொல்ல. உங்க மனசுல 100 தோணுமியா, அதெல்லாம் சொல்லணுமா? அப்போ ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் 1000 தான் இருந்தாலும் சுக்கிரனுக்கு குரு ஆகாது என்பதால், இதே குரு வந்து யாருன்னா 11 கூடிய லாபாதிபதி, லாபாதிபதி ரெண்டாம் வீட்டில் வந்து விடுகிறார். அப்ப லாபாதிபதி தனாதிபதியோடு சேர்ந்து பணத்தை அதிகம் பண்றார். 2 11ங்கிறது மாமனாரோட அனுகிரகம். அப்போ மாமனார் வழி சப்போர்ட், நண்பர்கள் வழி சப்போர்ட்லாம் தரார். ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டு குரு உணவுப் பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவங்க, உணவுப் பொருள் சார்ந்த தொழில் செய்பவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் தரும் அற்புத பலன். குருனாலே பெரிய உடல், குருனாலே உங்களுக்கு வந்து கற்பிதம். தியான சென்டர் வச்சிருக்கேன் சார், நான் வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறேன், தியான கிளாஸ் எடுக்கிறேன், நான் வந்து ஆழ்நிலை இது ஹிப்னாட்டிசம் மாதிரியான விஷயங்கள், ஆழ் மனதோட அற்புத சக்தியை தூண்டுற விஷயங்கள்லாம் பண்ணுறேன். உங்களுக்குலாம் அற்புதமான காலம். குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் புதனுடைய வீட்டில் வரும்போது மைண்ட் கண்ட்ரோலிங் ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.